ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் எனக்கு வந்து டீமில் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எனக்கு வந்து தோணலை. எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கிது கிடைக்கல அது விஷயம் கிடையாது. முதன் முறையாக வந்து பல வருஷங்களுக்கு பிறகு ஒரு கேப்புக்கு பிறகு திரும்ப நான் வந்து சிஎஸ்கேல வந்து என்ட்ரி கொடுக்குறேன். அதுவும் வயசானாலுமே கூட என் மேலே நம்பிக்கை வச்சு சிஎஸ்கே வந்து எடுத்தாங்க. சில கேம்ஸில் வந்து ஆடினேன், எனக்கு வந்து அது போதும். என்னை பொறுத்த வரைக்கும் டீம் ஜெயிக்கணும். டீம் ஜெயிச்சது அப்படின்னாலே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்தான். நம்ம சிஎஸ்கே என்றைக்கும் வந்து கெத்தாக இருக்கணும், அது மட்டும் நடந்தால் எனக்கு வந்து போதும் அப்படின்னு ASHWIN வந்து தன்னோட சம்பளத்தை தூக்கி இளம் வீரர் ஷேக் ரஷீதுக்கு வந்து கொடுத்துருக்காரு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய பிளேயர் யார் அப்படின்னா ரவீந்திர ஜடேஜாவுக்கு தான் அதிகமான சம்பளம். ருத்ராஜ் வந்து ஆடலை, ருத்ராஜுக்கும் நல்ல சம்பளம். ஜடேஜாவுக்கு வந்து 18 கோடி ரூபாய் வந்து சம்பளம். இந்த ஜடேஜாவை தாண்டி எடுத்துக்கிட்டோன்னா மதிஷா பதிரனா அவருக்கு வந்து 13 கோடி ரூபாய் வந்து சம்பளம். ஆறுசாமி தூபேவுக்கு 12 கோடி ரூபாய் வந்து சம்பளம். அடுத்து பார்த்தோன்னா நூர் அகமது ஆப்கானிஸ்தான் பிளேயர், இவரை வந்து ஒரு கேம் சேஞ்சிங் பவுலராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே எடுத்தாங்க. இவருக்கு வந்து 10 கோடி ரூபாய் வந்து சம்பளம். இவங்களுக்கு அடுத்தபடியாக ASHWINுக்கு தான் சம்பளம் வந்து அதிகம். 9.75 கோடி ரூபாய் பணம் கொடுத்து ASHWIN வந்து ஏலத்தில் வந்து எடுத்தாங்க. இது ஒரே ஒரு வருத்தம் வந்து என்ன அப்படின்னா, தமிழக வீரர்களுக்கு சிஎஸ்கே தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு நீண்ட காலமாகவே இருந்து வந்துட்டுருக்கு. ஏன்னா சிஎஸ்கேல எப்போதுமே தமிழக வீரர்களுக்கு வந்து ஸ்குவாடில் இடம் கிடைச்சா கூட பிளேயிங் லெவலில் வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சீசன் தான் கொஞ்சம் சேஞ்சாக நம்ம ASHWINுக்கும் வாய்ப்பு கிடச்சிது. அதே மாதிரி விஜய் சங்கருக்கும் வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. விஜய் சங்கர் பொறுத்த வரைக்கும் அவர்லாம் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர் தான். பட் வந்து பவுலிங்கில் பெருசாக அவர் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. தூபேயுமே ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர் தான். பட் தூபேவை ஒரு இம்பாக்ட் பிளேயராக மட்டும்தான் சிஎஸ்கே வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மெயினாக ஸ்பின்னர்ஸை வந்து அடிக்கணும், அடித்து சிக்ஸர்களை வந்து பறக்க விடணும், அந்த ஒரு ரீசனுக்காக தான் தூபேவை அணிக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க. அப்போ வந்து சிஎஸ்கேக்குள்ளே வந்து நிறையா ஆல்ரவுண்டர் பிளேயர் அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்த முடியாமல் பேட்டிங்காக மட்டும்தான் அவங்கள வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப தூபே மாதிரி விஜய் சங்கரும் நல்ல ஒரு அபாரமான ஆட்டத்தை வந்து கொடுத்துருந்தார் அப்படின்னா தொடர்ந்து அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஆனால் இப்போதைக்கு சிஎஸ்கே அணியில் அந்த மிடில் ஆர்டர் பிரச்சனை இன்னும் இருந்துகிட்டே தான் இருக்குது. விஜய் சங்கர் மற்றும் திரிபாதி இவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து சொதப்பிட்டு இருக்காங்க. அதனால் இவங்களுக்கு மாற்றா யங் பிளேயர்ஸை dhoni வந்து உள்ளே கொண்டு வராரு. அதே மாதிரி ASHWIN அப்படின்னு வரும்பொழுது ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் நூர் அகமது தான் வந்து பிரதானமான ஒரு ஸ்பின்னராக வந்திருக்காரு. அந்த பர்பிள் கேப் ஹோல்டரில் டாப்லேயும் நூர் அகமது தான் நமக்கு வந்திருக்காரு. அப்போ அவர் வந்து தூக்க முடியாது. நூர் அகமதை சிஎஸ்கே டார்கெட் பண்ணது இந்த பிச்சு, நம்ம சென்னை பிச்சு கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கேம் சேஞ்சிங் பவுலர் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு தான் நூர் அகமது வந்து கொண்டு வந்தாங்க. நூர் அகமதும் சிஎஸ்கே நம்பிக்கை வச்சபடியே இப்போ வந்து பர்பிள் கேப் ஹோல்டராக வந்திருக்காரு. ரன்னு வந்து ரொம்ப கண்ட்ரோலாக விட்டு கொடுத்துட்ருக்காரு. இப்போ இதை தாண்டி அடுத்த ஸ்பின்னர் அப்படின்னு போகிறப்ப ஜடேஜா வந்திருக்காரு. ஜடேஜா பேட்டிங்கும் நல்லா ஆடுவார், ஃபீல்டிங்கும் நல்லா பண்ணுவார், ஸ்பின் பவுலிங்கும் வந்து போடுவார், நல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார். பவர் பிளே முடிஞ்சவொடனே ஜடேஜா தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ASHWIN அப்படின்னு வரும்பொழுது பேட்டிங் ஜடேஜா அளவுக்கு பண்ண மாட்டார், பவுலிங் ஓகே தான், விக்கெட்ஸ் எடுப்பார். ஃபீல்டிங்கும் வந்து ASHWIN வந்து அந்தளவுக்கு பெட்டர் ஃபீல்டர் வந்து கிடையாது. அப்போ இந்த மாதிரி ட்ராபேக் வந்து ASHWINுக்கு வந்து இருக்குது. அதனால் கடந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அவே கேம் அப்படிங்கிறதுனால ASHWIN வந்து உட்கார வச்சுட்டாங்க. இப்போ வந்து dhoniயோட அணுகுமுறை எப்படி இருக்குன்னா சீனியர் வீரர்களை தாண்டி யங் பிளேயர்ஸை தான் வந்து டீமுக்குள்ளே வந்து கொண்டு வந்துட்டுருக்காரு. அதனால் வந்து இனிமேல் தனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம ASHWINே வந்து உணர்ந்துட்டார். அதனால் வந்து தன்னோட சம்பளத்தை ஒரு யங் பிளேயருக்கு வந்து கொடுத்தா வந்து அவருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் ரஷீதுக்கு பார்த்தீங்கன்னா தன்னோட சம்பளத்தை வந்து கொடுத்துருக்காரு. நன்றி.